வடபழனி கிரீன் பார்க் ஓட்டலில் ஒரு அறையில் வைத்திருந்த வைர நகைகள் திருடப்பட்டது. குறிப்பாக அதனுடைய மதிப்பு சுமார் 20 கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது. வடபழனியில் அண்ணா நகரைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் வைர வியாபாரி. வைரங்கள் அவரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இடைத்தரகராக செயல்பட்ட ஆரோக்கியராஜ் என்பவர் மூலமாக வைரங்களை விற்றுத் தருமாறு சந்திரசேகர் கேட்டிருக்கிறார். வைரங்களை வாங்குவதற்காக ராகுல் என்பவரை ஆரோக்கியராஜ் அழைத்து வந்துள்ளார். 2 நாட்களுக்கு முன்பு சந்திரசேகர் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுல் என்பவர் வைரம் மூலமாக வைரங்களை வாங்கி வந்தவர்களை நேரில் வந்து பார்த்து விலை பேசி உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் திட்டமிட்டு அந்த வைர நகைகள் திருடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகார் அளிக்கப்பட்ட பிறகு போலீசார் விசாரணை மேற்கொண்டார்கள். குறிப்பாக சந்திரசேகருடைய வளர்ப்பு மகள், நண்பர், ஓட்டுநர், இடைத்தரகர் என 5க்கும் மேற்பட்டோரிடம் வடபழனி போலீசார் விசாரணை நடத்தினார்கள். மேலும் சந்திரசேகருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டது. கட்டி போட்டு தாக்கியதில் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டது. லண்டன் ராஜன், அவரது நண்பர், அதே போல அவர் உதவியாளர் என 4 பேர் இந்த வைரத்தை திருடிச் சென்றது விசாரணை தெரிய வந்தது. அவர்களை தேடக்கூடிய பணியில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மேலும் தனிப்படை போலீசார் சிவகாசி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமாக தேடி வந்தனர். சுங்கச்சாவடிகளிலும் உஷார்படுத்தப்பட்டு தேடி வந்தனர். இந்த நிலையில் 4 பேர் இந்த வழக்கில் தற்போது பிடிபட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் சென்னைக்கு கொண்டு வரப்படவில்லை, மதுரையில் பிடிபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முதல் கட்டமாக விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது.
உங்க தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.